முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன். அந்த மிகு குகன் நெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன். தென்னகத்தில் வாழுகின்றான் சிலையழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெந்நீரு நெற்றியிலே பளபளக்க, வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னீரும் மார்பினிலே கமகமக்க, பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கழிக்க. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. ஓராறு முகம் கண்டேன் உள மகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன். சீராழ நூறு கண்டேன் செயலிழந்தேன், செந்தாமரை பாதத்தில் சரணடைந்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முருகா என அழைத்தேன் முறுவல் கண்டேன், குமரா என அழைத்தேன் குழுமை கொண்டேன். கந்தா என அழைத்தேன் கனிந்து நின்றான், கடம்பா என அழைத்தேன் கருணை கொண்டான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர், பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவும் காட்டுவித்தான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.